ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு அக்ஷய திருதியை அன்று வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தான் பார்க்க போறோம். நமக்கு குபேர யோகம் ஏற்படுவதற்கு, மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதற்கு அக்ஷய திருதியை அன்று நீங்கள் இந்த மூன்று பொருட்கள் வாங்கினாலே தங்கம் வாங்கின பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொருட்கள் என்னென்ன, இதனுடன் சேர்த்து அக்ஷய திருதியை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அக்ஷய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் நிறைய பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகாலட்சுமி அருளும் நமக்கு கிடைக்கும், குபேர சம்பத்து ஏற்படும். ஆனால் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பு ஏற்படும், மங்களங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும், சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும், தங்கம் வாங்குகின்ற யோகம் அதிகமாக கிடைக்கும். கிடுகிடுவென தங்கம் சேருவதற்கு இந்த மூன்று பொருட்களை தவறாமல் வாங்குங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வருகின்ற முப்பதாம் தேதி ஏப்ரல் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையோடு சேர்ந்து அக்ஷய திருதியை வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் தான் அக்ஷய திருதியை வருகின்றது. யாரும் இதை தவற விட்டுடாதீங்க. அக்ஷயம் அப்படின்னாலே பல மடங்கு பெருகக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அக்ஷய பாத்திரத்தில் நம்ம எதை எடுத்தாலுமே அது அல்ல அல்ல சுரந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்வமும் அல்ல அல்ல குறையாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூன்று பொருட்களை வாங்கணும். செல்வ வளம் அதிகரிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும், தானமும் பண்ணணும். அதனால் இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்களின் கருத்தும் இதுதான். அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கின்ற ஏதாவது ஒரு எளிய பொருளாக இருந்தால் கூட அதை தானம் பண்ணுங்க. உங்களுக்கு அது பல மடங்கு திரும்ப கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கின்ற ஒரு ரகசியமான ஒரு சூட்சமும் கூடன்னு சொல்லலாம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். செல்வ வளம் நமக்கு அதிகமாகணும், பண தேவைகள் பூர்த்தியாகணும், கடன் இருக்கக்கூடாது அப்படின்னா நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கணும். அதனால் நீங்கள் தவறாமல் அன்றைய தினம் அக்ஷய திருதியை முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது பாருங்க. அன்றைய நாள் காலையிலிருந்து மாலை நேரத்திற்குள்ள இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வாங்க. அக்ஷய திருதியை திதி வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நேரத்திற்கு மேலே பிறந்துடுது. ஆனால் புதன்கிழமை இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்.
முதலாவதாக நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் அவல் வாங்கிட்டு வாங்க. இந்த அவலுக்கு அப்படின்னு ஒரு தனி கதை இருக்குது. இந்த அவல் யார் வாங்கிட்டு வந்து பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்களோ, அதாவது பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாக்கும் அவளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா குசேலர் வந்து கண்ணனுடைய பாலிய சிநேகிதர். கண்ணன் துவாரகையில் அரசனா ஆட்சி செய்யும் பொழுது குசேலர் என்ன பண்ணார்னா, அவருடைய வறுமை நிலை காரணமாக தன்னுக்கிட்ட இருந்த அந்த அவல் மட்டும்தான் எடுத்துட்டு வந்தார். அதாவது குசேலருடைய மனைவி அவருடைய கணவர்கிட்ட வற்புறுத்தி கண்ணன் கிட்ட உதவி கேட்க சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நம்ம க நண்பனை சந்திக்கிறோம் அப்படின்ற வருத்தம் அவகிட்ட இருக்கு. இருந்தாலும் வெறும் கையோடு போகக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் அவலை துணியில கட்டி எடுத்துட்டு போறாரு. தன்னுடைய மனைவி கொடுத்த அந்த அவலை வாங்கினாரு குசேலர். அதை கண்ணன் கிட்ட கொடுத்தாரு. அவரை பார்க்கும் பொழுது அதை பெற்றுக்கொண்ட கண்ணன் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தார், சந்தோஷம் அடைந்தார் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய கஷ்டத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் கிருஷ்ணன் கிட்ட சொல்லவே இல்லை. எப்படி நம்ம உதவி கேட்கறது அப்படின்னு கொஞ்சம் கூச்சமாக இருந்ததுனால அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் அவர் வீடு திரும்பினதுக்கு அப்புறமா அவருக்கு பெரிய ஆச்சரியம் காத்திருந்துதான். அவருடைய குடிசை வீடு வந்து மாளிகையாக மாறி இருந்துதான். வீட்டில் நிறைய பொற்காசுகள் எல்லாமே இருந்துதான். பட்டு துணிகளும் பலகாரங்களும் நிறைய இருந்துதான். அதனால் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம கிருஷ்ணருக்கு பிடித்த அவல் வாங்கிட்டு வந்தால் எப்படி குசேலருடைய கஷ்டத்தை அறிந்து அவர் இந்த மாதிரியான சில அற்புதங்களை நிகழ்த்தினாரோ, நமக்கும் அந்த மாதிரியான அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் அவல் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். அதனால் ஒரு சுப நாளில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னும் பொழுது கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுவோம். அடுத்தது மிகவும் முக்கியமானது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். இந்த பச்சரிசியை வாங்கிட்டு வந்து சிறிதளவு சர்க்கரை பொங்கல் செய்து அதை நீங்கள் அன்றைய தினம் ஒரு இனிப்பு செய்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். மஞ்சள் குங்குமம் சுபகாரியத்திற்கு நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் மஞ்சளும் குங்குமமும் வாங்கிக்கோங்க. முடிந்தால் அந்த அன்றைய தினம் பச்சை பயிறு வாங்குங்க. ஏன்னா புதன்கிழமைக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னா பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு, அதை வாங்கிட்டு வாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து இந்த பொருட்கள் எல்லாமே, நான் இத்தனை பொருட்கள் சொல்லியிருக்கேன், இதில் உங்களால் முடிந்தால் மூன்று பொருட்கள் வாங்கிட்டு வாங்க. முக்கியமான மூன்று பொருட்கள். இதை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வறுமை நிலை அப்படின்றது மாறும். வீட்டில் பண கஷ்டம் இருக்காது. இறைவனிடம் பிரார்த்தனை வைக்கும் பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் வெளிவரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் பண கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்ல செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு கட்டாயமாக நம்ம எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானம்.
தானம் தாங்க மிகவும் சிறந்தது. இந்த உலகத்தில் வேற எதுவுமே சிறந்தது கிடையாது. தானத்தில் அன்னதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இயலாதவர்களுக்கு தானம் கொடுங்க. கோடி புண்ணியத்தை இது உங்களுக்கு சேர்க்கும். உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் பரம்பரைக்கும் இது புண்ணியத்தை தேடித்தரும். அதனால் நம்ம அனைவரும் அக்ஷய திருதியை நாளில் தானம் தவறாமல் செய்யணுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது புதன்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளுடைய வழிபாடு இருக்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமி தேவி வாசம் செய்வார். இந்த பொருட்கள் அனைத்தும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வாங்கக்கூடிய நேரம் வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நீங்கள் மற்ற நேரங்களில் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். சில பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, முன்கூட்டியே இந்த பொருளை வாங்கிட்டு வந்து வைத்து நம்ம வந்து அந்த நேரத்தில் பூஜை பண்ணலாமான்னு. முன்கூட்டியே வாங்கக்கூடாது. நம்ம அன்றைய தினம் தங்கமோ வெள்ளியோ நீங்கள் வாங்குவீங்க. தங்கம் வாங்கலைன்னா கூட வெள்ளி வாங்குங்க. அது ரெண்டுமே வாங்க முடியலன்னு சொல்கிறவங்க தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், அதை வாங்கலாம். இந்த மூன்று பொருட்கள் நான் சொன்னல, அதை வாங்கலாம். இது எல்லாமே அன்றைய தினம்தான் வாங்கணும். காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும். கடனாக நீங்கள் கடன் வச்சுட்டு கடையில் வாங்கிட்டு வரக்கூடாது. காசு கொடுத்து வாங்கிட்டு வாங்க. அப்பொழுது தான் பலன்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓம் நமோ நாராயணாய. மகாலட்சுமி தாயே போற்றி. உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று தங்கம் அதிகமாக சேர வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும், நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.